இன்னைக்கு வைகுண்ட ஏகாதசி. இன்னைக்கு இந்த ஒரு விஷயத்தை செய்ய மறந்துடாதீங்க. இந்த விஷயத்தை இன்னைக்கு நீங்க செஞ்சீங்க அப்படின்னா அடுத்து வரக்கூடிய 2026வது வருஷம் முழுவதும் நீங்க செல்வ செழிப்போட லக்ஷ்மி கடாட்சமா ஆயுள் ஆரோக்கியமா இருக்க முடியும். இன்னைக்கு முழுவதும் விரதம் இருந்து பெருமாள் நாமத்தவே சொல்லிக்கிட்டே இருங்க. மாலையில 6 மணிக்கு மேல பெருமாளோட படமோ விக்கிரகமோ இருந்தா அபிஷேகம் பண்ணி பூக்களால் அலங்காரம் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அவர் முன்னாடி 7 மாவிளக்கு தீபம் ஏத்தி வச்சுக்கோங்க. பால் பாயசம், சக்கரை பொங்கல் நெய்வேத்தியம் படைச்சு வச்சுக்கோங்க. முக்கியமா இன்னைக்கு துளசி மாலையால அலங்காரம் பண்ணி வச்சுக்கோங்க. பஞ்சபாத்திரத்துல ஏலக்காய், பச்சை கற்பூரம், கொஞ்சம் துளசி போட்டு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. பெருமாளுக்குரிய பாடல்களை பாராயணம் பண்ணி உங்களோட வேண்டுதலை கையில ஒரு பூ வச்சு வேண்டுதலை சங்கல்பம் பண்ணி அவரோட திருப்பாதத்துல சமர்ப்பணம் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு இரவு முழுவதும் கண் விழித்து பெருமாளோட நாமத்தை சொல்லிட்டு வர்றது அப்படின்றது அதீத பலனை நம்மளுக்கு கொடுக்கும். இந்த அற்புதமான நாளை தவற விட்டுடாதீங்க. இந்த நாள் பெருமாள் வழிபாடு செய்து சகல சௌபாகியத்தையும் பெறுங்க. பெருமாளுக்கு நீங்கள் இன்னைக்கு விரதம் இருக்கிறீங்களா? அப்போ மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு ஓம் நமோ நாராயணா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. நல்லதே நடக்கும்.